கீழ்காணும் சார்புகளை வரைக. Y is equal to x square plus ஒன்று divided by x square minus four. Okay, இதுக்கு நாம இங்கே கொடுக்கப்பட்ட இந்த ஒன்பது பாயிண்ட்ல உள்ளதுமே கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணி நாம வந்து வரைபடம் வரைப்போம். இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உள்ளது சார்பகம். சார்பகம் அப்படின்னா நமக்கு எந்த எந்த புள்ளியிலலாம் நமக்கு நம்மளுடைய சார்பு வந்து வரையறுக்க முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகே, நமக்கு இது வந்து என்னது, நமக்கு ரேஷனல், அதாவது பின்னமா இருக்க காரணத்தினால இது வந்து நமக்கு பூஜ்ஜியமா இருக்கக்கூடாது. அதுதான் நம்மளுடைய கண்டிஷன். ஓகே, பூஜ்ஜியமா இருந்தால் நம்மளால வரையறுக்க முடியாது. ஸோ பூஜ்ஜியமா இருக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு வந்து என்னது not equal to ஜீரோவா இருக்கணும். ஒருவேளை வந்து பூஜ்ஜியமா இருந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிற பார்க்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு is equal to பூஜ்ஜியம் அப்படின்னு இருக்கும். X square is equal to நாலு அப்படின்னு இருக்கும். X is equal to plus or minus root நாலு அப்படின்னு இருக்கும். So this is equal to plus or minus ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு ஜீரோவா இருக்கணும்னா நமக்கு எக்ஸுங்கிறது பிளஸ் ஆர் மைனஸ் ரெண்டா இருக்கணும். அப்போ ஜீரோவா இருக்கக்கூடாது அப்படின்னா நமக்கு நம்மளுடைய சார்பகத்துல அந்த ரெண்டு புள்ளியும் இருக்கக்கூடாது. ஸோ ஆர் மைனஸ் மைனஸ் ரெண்டு கமா பிளஸ் ரெண்டு, அவ்வளவுதான். இதான் சார்பகம் முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து சமச்சீர். எக்ஸ் அச்சு சமச்சீர் அப்படின்னா என்னது, நம்ம வந்து ஒய்க்கு பதிலாக வந்து என்னது மைனஸ் ஒய் வந்து போடணும். இங்க வந்து ஒய்க்கு பதிலாக மைனஸ் ஒய் போடணும்னா நமக்கு அதே ஈக்குவேஷன் கிடைக்காது, புது ஈக்குவேஷன் தான் கிடைக்கும். ஏன்னா மைனஸ் ஒய் வந்து எங்கேயுமே கேன்சல், அது அப்படியே தான் இருக்கும். ஓகே, அதனால எக்ஸ் அச்சு சமச்சீர் வந்து கிடையாது. இப்போ ஒய் அச்சு சமச்சீர்னு பார்க்கலாம் அப்படின்னா வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து எக்ஸுக்கு பதிலாக வந்து மைனஸ் எக்ஸ் போடணும். ஓகே, நமக்கு இங்க ரெண்டு டைம்லயுமே என்னது எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிற காரணத்தினால நம்ம மைனஸ் எக்ஸ் போட்டோம்னா அது என்னது மறுபடியும் எக்ஸ் ஸ்கொயரா மாறிடும். அதனால இது வந்து என்னது ஒய் அச்சு சமச்சீர். ஓகே, ஆதியை பொறுத்து சமச்சீரானா என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ் போடணும், ஒய்க்கு பதிலாக மைனஸ் ஒய் போடணும். ஓகே, ஸோ இங்க வந்து என்னது எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ் போடும்போது இந்த டைம் வந்து மாறாது. ஆனா ஒய்க்கு பதிலாக மைனஸ் ஒய் போடும்போது நமக்கு இந்த டைம் வந்து மாறிடும். அதனால அது வந்து சமச்சீர் வந்து கிடையாது. ஓகே, ஸோ இதை வந்து நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா வந்து இங்க f of minus x comma y is equal to f of x comma y. எனவே நமக்கு என்னது ஒய் அச்சு சமச்சீர். அடுத்து நமக்கு தேவை என்ன அப்படின்னா வந்து எக்ஸ் வெட்டு துண்டு வந்து கண்டுபிடிக்கணும். எக்ஸ் வெட்டு துண்டு கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து y is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமன்பாட்டில் வந்து சப்ஸ்டிட் பண்ணணும். ஸோ அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் இங்க எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்று by x square minus four is equal to zero அப்படின்னு கிடைக்கும். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்று வந்து ஜீரோன்னு கிடைக்கும். நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்று அப்படிங்கிறது கண்டிப்பாக ஜீரோவா இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது மைனஸ் ஒன்னா இருந்தால் மட்டும் தான் நமக்கு ஜீரோ ஆகும். எக்ஸ் ஸ்கொயர் வந்து என்னது மைனஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எந்த ஒரு மெய்யெண்ணையும் நீ வர்க்கப்படுத்தும் போது அது என்னவா மாறிடும் அப்படின்னா வந்து பாசிட்டிவ் மிகை எண்ணா மாறிடும். ஓகே, ஸோ அதனால எக்ஸ் வெட்டு துண்டு வந்து என்னது இல்லை.
ஒய் வெட்டுத்துண்டு கண்டுபிடிக்க என்ன என்ன பண்றோம் அப்படின்னா வந்து x is equal to zero அப்படின்னு சொல்லி சப்ஸ்டிட் பண்றோம். அப்படி சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒய் is equal to நமக்கு ஒன்று பை மைனஸ் நாலு அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதனால நமக்கு புள்ளி ஒய் வெட்டுத்துண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஜீரோ கமா மைனஸ் ஒன்று பை நாலு அப்படின்னு இருக்கும். அடுத்தது தொலை தொடுகோடுகள். அதாவது எக்ஸ் வந்து இன்ஃபினிட்டி போகும்போது நமக்கு ஒய் என்ன வேல்யூ கிடைக்கும், அதுக்கப்புறம் வந்து எக்ஸ் வந்து எந்த வேல்யூக்கு போகும்போது ஒய்ல வந்து நமக்கு இன்ஃபினிட்டியா கிடைக்கும் அப்படிங்கிறதா நம்மளுடைய தொலை தொடுகோடுகள். அதாவது கிடைமட்ட மற்றும் செங்குத்து தொடுகோடுகள். இப்போ அதை நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கிடைமட்ட தொலைத்தொடுகோடுகள் கண்டுபிடிக்கலாம். அதாவது எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா limit x tends to infinity, okay, நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்று divide by x square minus four. Okay, இங்கே நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து எக்ஸ் ஸ்கொயர் வந்து வெளியில எடுக்கிறேன். வெளியில எடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே ஒன்று பிளஸ் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். டிவைடட் பை இங்கேயும் வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர் வெளியில எடுக்கும்போது நமக்கு ஒன்று மைனஸ் நாலு பை எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இங்கே வந்து limit x tends to infinity. Okay, இந்த x square x square cancel ஆயிரும். ஸோ இப்போ எக்ஸ் பதில் இன்ஃபினிட்டி போடும்போது என்னது ஒன்று பை இன்ஃபினிட்டிங்கும் போது என்னது அது ஜீரோவா மாறிடும். ஸோ இங்கே வந்து என்னது மேலே ஒன்று மட்டும் இருக்கும் டிவைடட் பை இங்கே வந்து கீழே வந்து என்னது இங்கேயும் நாலு பை இன்ஃபினிட்டிங்கும் போது இதுவும் நமக்கு ஜீரோ ஆயிரும். ஸோ இங்கேயும் என்னது ஒன்று தான் இருக்கு. So this is equal to ஒன்று. ஸோ கிடைமட்ட தொலை தொடுகோடு அப்படிங்கிறது என்னது நமக்கு ஒய் is equal to ஒன்று. அதுக்கப்புறம் நமக்கு செங்குத்து தொடுகோடு அப்படின்னா என்னது நமக்கு எக்ஸ்ல எந்த பாயிண்ட் போகும்போது நமக்கு ஒய் வந்து இன்ஃபினிட்டி போகும் அப்படிங்கிறதான் அது. நமக்கே தெரியும். இது வந்து என்னது ரெண்டுக்கு போனாலும் சரி மைனஸ் ரெண்டுக்கு போனாலும் சரி நமக்கு வந்து என்னது ஒய் அப்படிங்கிறது இன்ஃபினிட்டியா மாறிடும். So x is equal to ரெண்டு comma x is equal to minus ரெண்டு தான் நமக்கு செங்குத்து தொலை தொடுகோடுகள். நாம் இப்ப இந்த ஃபர்ஸ்ட் அஞ்சு பாயிண்ட் வந்து முடிஞ்சது. அடுத்து வந்து என்னது நமக்கு ஓரியல்பு தன்மை அறுதி மதிப்புகள் கண்டுபிடிக்கணும். அதுக்கு தேவை என்னன்னா நமக்கு first derivative. So y dash is equal to இங்க வந்து என்னது பின்னத்துல இருக்கிறதுனால வகுத்தல் விதி தான் பயன்படுத்த போறோம். So x square minus four the whole square. Okay, அதுக்கப்புறம் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் அப்படியே வச்சுக்கிட்டு நான் வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்னை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறேன். ஸோ இது பண்ணும்போது என்ன கிடைக்கும் நமக்கு ரெண்டு எக்ஸ் கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்னை வந்து அப்படியே வச்சுட்டு நான் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோரை வந்து டிஃபரன்ஷியேட் பண்றேன். இங்கே என்ன கிடைக்கும் எனக்கு ரெண்டு எக்ஸ் கிடைக்கும். Okay, so this is equal to இப்போ இந்த ரெண்டு எக்ஸால் உள்ள கொண்டு போய் இருக்கிறேன் நான். இங்கே ரெண்டு எக்ஸ் கியூப் மைனஸ் நாலு ரெண்டா எட்டு எக்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே என்னது மைனஸ் ரெண்டு எக்ஸ், இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் அப்படி இருக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ரெண்டு எக்ஸ் கியூப் கிடைக்கும். அதுக்கப்புறம் மைனஸ் ரெண்டு எக்ஸ் கிடைக்கும். ஸோ டிவைடட் பை நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு the whole square. Okay, so this is equal to இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். நமக்கு இங்கே என்ன இருக்கு மைனஸ் பத்து எக்ஸ் டிவைடட் பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு the whole square அப்படின்னு வந்துடும். ஓகே, அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஒய் டேஸ், அதான் இது வந்து y dash. So y dash is equal to ஜீரோவா இருக்கிறது என்ன என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ இது என்னது நமக்கு ஒரு பகுதி, அதாவது பின்னமா இருக்கும்போது நமக்கு ஜீரோவா இருக்குது அப்படின்னா பகுதி வந்து ஜீரோவா இருக்காது, தொகுதி வந்து கண்டிப்பா ஜீரோ இருக்கும். ஸோ மைனஸ் பத்து x is equal to zero which implies x is equal to zero. நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இதை வச்சு நம்ம வந்து மெய்யன் கோட்டை இரண்டா பிரிச்சு அறுதி மதிப்புகள் வந்து என்னது கண்டுபிடிக்க போறோம். ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு மைனஸ் இன்ஃபினிட்டி, இது பிளஸ் இன்ஃபினிட்டி, நமக்கு தேவை வந்து ஜீரோ. நமக்கு வந்து என்னது நம்மளுடைய சார்பகத்துல வந்து என்னது மைனஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு இல்லை. ஸோ அதனால நம்ம வந்து என்னது அதையும் வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு என்ன புள்ளி எடுக்க போறோம் அப்படின்னா வந்துட்டு இங்கே மைனஸ் த்ரீ எடுக்கிறேன் நான், இங்கே வந்து என்னது நமக்கு மைனஸ் ஒன்னு எடுக்கிறேன், இங்கே வந்து ஒன்று எடுக்கிறேன், இங்கே வந்து பிளஸ் மூணு எடுக்கிறேன். ஓகே, நமக்கு இங்க ஒய் டேஸ்னுடைய அடையாளம் தான் தேவை, அதாவது ஒய் டேஸ்னுடைய குறி தான் தேவை. இங்க வந்து என்ன இருக்குது அப்படின்னா வந்து மேல மைனஸ் பத்து எக்ஸ் இருக்குது, கீழே வந்து என்னது நமக்கு ஒரு டேர்முடைய வர்க்கம் இருக்குது. அதனால எக்ஸ் என்ன வேல்யூவா இருந்தாலுமே இந்த இதுல வர்க்கம் பண்ணும்போது அது என்னது அது மிக எண்ணா மாறிடும். ஸோ அதனால நம்மளுடைய ஒய் டேஸ் அதனுடைய குறி வந்து என்னது இந்த மைனஸ் பத்து எக்ஸை தான் வந்து சார்ந்து இருக்குது. ஓகே, எக்ஸ் வந்து நெகட்டிவா இருந்ததுன்னா, அதாவது எக்ஸ் வந்து குறையனா இருந்ததுன்னா குறையன் குறையன் பெருக்கல் என்னது ஒய் டேஸ்ங்கிறது மிக எண்ணா மாறிடும். ஸோ அதனால என்னது இது வந்து என்னது பாசிட்டிவ், இது என்னது பாசிட்டிவ், இது வந்து என்னது நெகட்டிவ். ஏன்னா ஒன்று போடும்போது என்னது நமக்கு மைனஸ் பத்துன்னு தான் இருக்கும். ஸோ இங்கே என்னது மைனஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ நமக்கு இந்த இடைவெளியில ஏறும் சார்பு, இந்த இடைவெளியில இறங்கும் சார்பு. அது மட்டும் இல்லாம இங்க பிளஸ்ல இருந்து மைனஸுக்கு வந்து என்னது இந்த பூஜ்ஜியம் அப்படிங்கிற புள்ளியில மாறுற காரணத்தினால இது வந்து நம்மளுடைய இடம் சார்ந்த பெருமம். அதை இங்க எழுதியாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது வளைவு மாற்ற புள்ளி குழிவு இடைவெளிகள். அதுக்கு நமக்கு செகண்ட் டெரிவேட்டிவ் தேவை. இப்போ நம்ம வந்து செகண்ட் டெரிவேட்டிவ் கண்டுபிடிக்கலாம். அதாவது y double dash this is equal to இங்கே பின்னமாக இருக்க காரணத்தினால வகுத்தல் விதி தான் பயன்படுத்தணும். ஸோ இங்கே x square minus four the whole square இருக்குது, அதனுடைய ஸ்கொயர் வந்து நமக்கு தேவை. இங்கே வந்து என்னது x square minus four the whole square அப்படியே வச்சுக்கிறேன் நான். மைனஸ் டென் எக்ஸை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறேன், எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் டென் அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் மைனஸ் மைனஸ் டென் எக்ஸை வந்து அப்படியே வச்சுக்கிறேன் நான். இந்த டைம் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறேன். இங்கே எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ரெண்டு பெருக்கல் x square minus four two minus ஒன்னுங்கிறது என்னது ஒன்று அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் உள்ள உள்ள இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோரை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணோம். அதை டிஃபரன்ஷியேட் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும்னா ரெண்டு எக்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா இங்கே பத்து இருக்குது, இங்கேயும் வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் அப்படிங்கிற டேம் வந்து ரெண்டு இடத்துல இருக்குது. ஸோ அதை வந்து பொதுவாக எடுத்து பத்து பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் அப்படிங்கிறது வந்து எடுத்தேன் நான். எடுத்தது போக இங்கே என்ன இருக்கு அப்படின்னா ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே இன்னொரு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் இருக்குது. So minus x square plus four வந்து இங்கே பேலன்ஸ் இருக்குது. ஓகே, டிவைட் பை இங்கே வந்து என்னது இந்த பத்தை வந்து என்னது ஆல்ரெடி வெளியில் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த டைமையும் நம்ம வந்து வெளியில் எடுத்துட்டோம். ஓகே, ஸோ இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸ் ஸ்கொயர்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது ஒரு ரெண்டு இருக்குது, இங்கே வந்து ஒரு ரெண்டு இருக்குது. ஸோ நாலு. ஓகே, இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ், அதனால இது வந்து ப்ளஸ்ஸாக.
ப்ளஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, ஸோ இங்கே பேலன்ஸ் என்ன இருக்குன்னா இங்கே x square minus four the whole power four அப்படி இருக்குது. ஓகே, இதை கேன்சல் பண்ணும்போது என்னது இது த்ரீ அப்படின்னு மாறிடும். ஓகே, இங்கே நாலு x square minus x square அப்படிங்கும்போது என்னது அது த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு மாறிடும். ஸோ பத்து பெருக்கல் மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு டிவைடட் பை நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு the whole power three அப்படிங்கிறத நம்மளுடைய y double dash. Okay, so இதுல இருந்து நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து y double dash is equal to zero அப்படின்னு என்ன அர்த்தம், நமக்கு இங்க மேல உள்ள தொகுதி தான் வந்து ஜீரோ அர்த்தம். ஸோ மூணு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் நாலு is equal to zero அப்படி வந்து என்னது இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து இது எக்ஸ் ஸ்கொயர் ஆகும்போது இது வந்து எப்பயுமே என்னது ஒரு மிகை எண்ணாக தான் இருக்கும். மிக எண்ணையும் மிக எண்ணையும் கூட்டும் போது கண்டிப்பா அது வந்து பூஜ்ஜியம் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. எனவே இங்கு வளைவு மாற்ற புள்ளி இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து நமக்கு குழிவு இடைவெளிகள் தேவை. ஸோ நமக்கு என்னது இங்க நம்மளுடைய சார்பகத்துல வந்து என்னது இல்லாத புள்ளிகளை வந்து எடுத்து தான் நம்ம பிரிக்க போறோம். ஸோ இங்க மைனஸ் இன்ஃபினிட்டி, இங்க வந்து இன்ஃபினிட்டி. ஓகே, ஸோ இங்க மைனஸ் ரெண்டு, இங்க பிளஸ் ரெண்டு. நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா வந்துட்டு புள்ளி வந்து இங்க வந்து என்னது மைனஸ் மூணு அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். இங்க வந்து என்ன எடுக்கிறேன் அப்படின்னா வந்து நமக்கு பிளஸ் மூணு அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். இங்க வந்து என்னது பூஜ்ஜியம் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து ஒய் டபுள் டேஷனுடைய குறி வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இங்க வந்து என்னது மைனஸ் மூணு போடும்போது என்னது இங்க வந்து மேலே வந்து பாசிட்டிவ் தான் இருக்குது. ஸோ டிவைடட் பை இங்க வந்து என்னது மைனஸ் மூணு ஸ்கொயர் அப்படிங்கும்போது என்ன என்னவா மாறிடும் அப்படின்னா வந்து அது ஒன்பது மைனஸ் நாலு அப்படின்னு மாறிடும். ஸோ ஒன்பது மைனஸ் நாலு அப்படிங்கிறது என்னது ஒரு மிகையன், அதனுடைய மூன்று அடுக்குங்கிறது என்னது ஒரு மிகையன். ஸோ அதனால இது வந்து என்னது பிளஸ் அப்படின்னு மாறிடும். ஓகே, அடுத்து வந்து என்னது ஒய் டபுள் டேஷ் ஜீரோ போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே வந்து என்னது பூஜ்ஜியம் ஆயிரும். இங்கே பத்து பெருக்கல் நாலுங்கிறது என்னது நாற்பது டிவைடட் பை இங்கே மைனஸ் நாலினுடைய மூன்று அடுக்கு அப்படிங்கும்போது என்னது இது நெகட்டிவ். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு குறையன். அதுக்கப்புறம் நமக்கு என்னது இங்கே ரெண்டு டு இன்ஃபினிட்டில என்னது நம்ம எக்ஸ் is equal to மூணு அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ண போறோம். ஸோ அப்போ y double dash is equal to இங்கே வந்து என்னது எப்பயுமே வந்து மிக எண் தான். ஸோ அதனால பிளஸ் டிவைடட் பை இங்கே வந்து என்னது மூணு போடும்போது என்னது மூ மூணா ஒன்பது. ஸோ ஒன்பது மைனஸ் நாலு the whole cube அப்படின்னு வரும். ஸோ ஒன்பது மைனஸ் நாலுங்கிறது என்னது அஞ்சு, ஒரு மிகை எண். ஸோ அதனுடைய மூன்று அடுக்குங்கிறது அதுவும் மிகை எண் தான். ஸோ இது வந்து பிளஸ். ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது பிளஸ் இருக்கிற காரணத்தினால இந்த இடைவெளியில மேல் நோக்கி குழிவு உடையது, இந்த இடைவெளியில என்னது நமக்கு கீழ் நோக்கி குழிவு உடையது, இங்கேயும் வந்து என்னது மேல் நோக்கி குழிவு உடையது. அதை நம்ம எழுதிட்டோம். அடுத்து நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து வரைபடம் மட்டும் தான் வரையணும். இதுதான் நமக்கு தேவையான வரைபடம். இது எக்ஸ் அச்சு, இது வந்து என்னது ஒய் அச்சு, இது எக்ஸ் is equal to ரெண்டு அப்படிங்கிற ஒரு குத்துக்கோடு, இது வந்து என்னது நமக்கு ஒரு தொலைத்தொடுகோடு. இங்கே வந்து என்னது x is equal to minus ரெண்டு அப்படிங்கிற இது ஒரு என்னது குத்துக்கோடு, இது வந்து என்னது நமக்கு ஒரு தொலைத்தொடுகோடு. அதுக்கப்புறம் இது வந்து என்னது ஒய் is equal to ஒன்று அப்படிங்கிற கோடு, இது வந்து கிடைமட்ட தொலைத்தொடுகோடு. ஓகே, ஸோ நமக்கு இந்த இடைவெளியில் மைனஸ் இன்ஃபினிட்டி மைனஸ் ரெண்டுல வந்து நமக்கு என்னது ஏறும் சார்பு, அது மட்டும் இல்லாமல் என்னது மேல் நோக்கி குழிவு உடையது. அதுக்கப்புறம் நமக்கு இந்த இடைவெளியில மைனஸ் ரெண்டு டு பூஜ்ஜியம் அப்படிங்கிற இடைவெளியில வந்து என்னது நமக்கு ஏறும் சார்பு, அதே நேரத்தில் என்னது அது வந்து கீழ் நோக்கி குழிவு உடையது. அதுக்கப்புறம் நமக்கு ஜீரோல இருந்து ரெண்டு வரைக்கும் என்னது மறுபடியும் இது இறங்கும் சார்பு. ஓகே, அந்த இடத்துல என்னது நமக்கு கீழ் நோக்கி குழி உடையது. அதுக்கப்புறம் நமக்கு ரெண்டு டு இன்ஃபினிட்டில வந்து என்னது நமக்கு இறங்கும் சார்பு, இந்த மாதிரி இறங்கி இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து மேல் நோக்கி குழிவு உடையது. ஓகே, ஸோ இவ்வளவுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம வரைஞ்சிட்டோம்.